எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் பாசி பயிரை முளை கட்டி அதில் கிரேவி தான் செய்ய போகிறோம். முதல்ல பாசிப்பயிரை முளை கட்டி எடுத்துக்கிடலாம். அதுக்காக பாசிப்பயிரை ரெண்டு மூன்று முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தாராளமாக அதில் தண்ணி விட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் தண்ணியை வடிகட்டிட்டு இந்த பாசிப்பயிரை ஒரு காட்டன் துணியில் மூட்டை மாதிரி கட்டி, அதாவது ஒரு ரப்பர் பேண்டோ ஒரு சணலோ வச்சு நல்லா டைட்டாக கட்டி வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல கட்டி விட்டு ஒரு நாளோ ரெண்டு நாளோ கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா முளை விட்டுருக்கோம். இது கொண்டக்கடலை, கம்பு, கேப்பை, வெந்தயம்னு எதுலனாலும் முளை கட்டி நம்ம எந்த ரெசிபி பண்ணணுமோ அதை பண்ணிக்கிடலாம். இப்போ பாசிப்பயிறு கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் ரெண்டு பல்லாரியை சும்மா ரஃப்பாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பல்லாரியை நம்ம வதக்கிட்டு தான் அரைக்க போகிறோம். இப்போ இந்த பல்லாரி வதங்கணுங்கிறதுக்காக ரெண்டு கல்லுப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா இந்த வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதே சமயத்தில் நம்ம இதை நல்லா முழுமையாக வதக்கி எடுத்துக்கிடலாம். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக இதை நல்லா வதக்கிக்கோங்க, அதனுடைய நிறம் மாறுற வரைக்கும். இந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறினதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் கொஞ்சோண்டு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதை காட்டிலும் இப்படி எண்ணெயில் வதக்கி அரைக்கும் போச்சுன்னா அந்த கிரேவியினுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நல்லா பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழத்தையும் ரஃபாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்ததாக சேர்த்திங்க அப்படின்னா அந்த கிரேவினுடைய கலர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அந்த தக்காளி பழத்தையும் நல்லா குழைவாக வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கிடுவோம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா இல்லைன்னா ரெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக குக்கரை அடுப்பில் வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலை சேர்த்து இதை பொரிய விட்டுருங்க. கருக விட்டுறாதீங்க, நல்லா பொரிஞ்சு அதனுடைய வாசனை வர்ற வரைக்கும் இதை லைட்டாக அப்படி வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வதக்கி அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கிடலாம். நம்ம ஏற்கனவே அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதக்கிட்டு அரைச்சிருக்கிறதுனால இதை ரொம்ப நேரம் நம்ம வதக்கணுங்கிறது கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயில் வதக்கி விட்டோம் அப்படின்னா அதனுடைய மனம் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு மசாலா பொருட்கள்லாம் சேர்த்தரலாம்.
ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த கிரேவி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடரோட சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். காரமாக இருக்கணும்னா தனி மிளகாய் தூளே போதுமானதாக இருக்கும். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம முளைகட்டி வச்சிருக்கிற பாசி பயிரை இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிடலாம். இந்த பாசி பயிரை இந்த மசாலாவோடு சேர்த்து இந்த எண்ணெயில் ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வதக்கும் போச்சுல அதனுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இதை மாதிரி இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்க, ஒரு மூணு நிமிஷம் நல்லா இதை வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலம்பி அதை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பாருங்கள், இதை சாதத்துக்கு பயன்படுத்த போகிறீங்களா இல்லை சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எதுக்கு பயன்படுத்த போகிறீங்களோ அதுக்கு ஏற்றபடி நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி இருந்தால் மேலாட்ட தூவிக்கோங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம கொத்தமல்லி தலைவோட தூவுறதா இருந்தால் தூவிக்கிடலாம். இந்த கஸ்தூரி மேத்திங்கிறது வேற ஒன்றும் இல்லை, காய்ந்த வெந்தய கீரை தான். இது நல்ல ஒரு மணத்தையும் சுவையும் நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் அப்படி இல்லைன்னா நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம முளை கட்டி அதை ஊற வச்சுருக்கிறோம் இல்லையா, அதனால சீக்கிரமாகவே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் திறந்து காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா பாசி பயிரெலாம் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்க. திறக்கவுமே வாசனை கம கமன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட்றதா இருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன துண்டு வெண்ணெய் அதில் லைட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இது புரோட்டீன் சத்து நிறைந்தது. அதனால வாரத்துக்கு ஒரு முறையாவது வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இதை செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதுக்கு அதே சமயத்தில் உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.